அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, இது வந்து நூஹு நபியுடைய வாழ்க்கை வரலாறு. இந்த சாங் வந்து நான் சாங்காக தான் வந்திருக்கு. ஆனால் இந்த சாங்கை கவனிக்காமல் அல்ஹம்துலில்லாஹ் இதில் உள்ள செயலை நீங்கள் பார்த்து கவனிச்சிங்கன்னா நூஹு நபியுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு இந்த கப்பலை வந்து அவங்க கட்டுனாங்க. அதே மாதிரி பல விலங்குகளை ஜோடி ஜோடியாக இந்த கப்பலில் ஏற்றுனாங்க. ஏற்றுனதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய அந்த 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 ஊர் வந்து அழியக்கூடிய ஒரு நிலைமையில இந்த கப்பல் கட்டி மக்கள்லாம் ஏறினதும் அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய சோதனை அந்த ஊருக்கு வந்துச்சு. சமூகத்தை தண்ணீரை கொண்டு அழித்தான். ஏன்னா இந்த நூஹு நபி அல்ஹம்துலில்லாஹ் இது கிறிஸ்டின்ல இப்படி ஒரு கதை வந்தாலும் அல்லாஹ் சொன்ன கட்டளையை நூஹு நபி செஞ்சதுனால இது அப்படியே இஸ்லாமிய மார்க்கத்துக்கு ஏத்ததா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் பாருங்க இந்த வீடியோவை. அஸ்ஸலாமு அலைக்கும்.